நீங்க நாசிம் இங்க இல்ல, இந்த ரோட்ல இந்த வீட்டுக்கு போங்க, இந்த வீட்டுல போய் நாக் பண்ணுங்க, உங்களோட கிராண்ட் ஷேக் வந்து ஓப்பன் பண்ணுவார் டோர். அவங்க அவுலியாமார்கள் யார் யார் பார்க்கணுமோ, யார் யார் கண்டோனோ எல்லாம் பார்த்தாங்க. அவங்க பார்த்துட்டு ஃபஜ்ரில் ஒரு நல்ல ஒரு செய்தி உண்டு கிராண்ட் ஷேக் அப்துல்லா ஃபைஸ் தாஜஸ்தானி சொல்கிறாங்க. தானே ஆமாம், நான் ஷேக் நாசிம் தான். சரி, நேற்று என்ன மனாமில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லா ஃபைஸ் தாஜஸ்தானி எல்லாம் வந்துட்டு சொல்லுவாங்க, என்ன மவன் வராங்க, பேத்து பார்த்துக்கொள்ளுண்டு, நீங்கள் என்னையோடு தான் வரணும், பேத்து நான் உங்களோட ஈக்கிற ரூம் எல்லாம் நான் காட்டுறேன்னு அவங்க கொண்டு போனாங்க. அவங்க இருந்த ரூமில் கபர் எல்லாம் இருக்குது, கிரேவ் எல்லாம் இருக்கிற ரூமில் தான் அவங்க இருந்தாங்க. அங்கே ஹல்வத் இருந்தாங்க, தொழுந்தாங்க, படுத்தாங்க, குரான் ஓதினாங்க, எல்லாம் இது பண்ணாங்க. இந்த
All people come to him, come to the way of Sultanul Anbiya, most honored one and most glorified one, most praised one in Divinely Presence, Sayyidina Muhammad sallallahu alaihi wasallam.
Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. Inshallah, with the permission of Maulana Sheikh Muhammad Tadil Al-Rabbani, our beloved Sheikh, we are going to speak a few words in the blessed month of Rajab, the Tamil language, on the Urus of Maulana Sheikh Nazim Al-Haqqani Qaddasallahu Sirrahul Aziz. எங்களோட ஷேகாங்கட பெர்மிஷனோடு நாங்கள் பேச போகிறோம் மௌலானா ஷேக் நாசிம் அல் ஹக்கானி அவங்களோட லைஃப் ஸ்டோரியை இன் ஷார்ட். இந்த லைஃப் ஸ்டோரியை பற்றி பேசினா நாங்கள் பேசுகிற எல்லா விஷயம் வந்து இன்டர்நெட்டில் இருக்குது, இங்கிலீஷில் இருக்குது. மௌலானா ஷேக் நாசிம் அல் ஹக்கானியோட மருமகன் ஹலீஃபா அண்ட் சன் இன் லா அவங்க எழுதின ஒரு புக் ஒன்று இருக்குது, த 40 கிராண்ட் ஷேக்ஸ் ஹிஸ்ட்ரியை பற்றி. த 40 கிராண்ட் ஷேக்ஸ் ஹிஸ்ட்ரியை, அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து ஷேக் நாசிம் அல் ஹக்கானி வரக்காட்டும் 40 ஷேக்மார்களோட ஹிஸ்ட்ரியை எழுதிக்கிறாங்க. இந்த ஹிஸ்ட்ரி ஆன்லைனில் இருக்குது, உங்களுக்கு தேடி எடுக்கலும். அது ஒரு லாங் ஹிஸ்ட்ரி ஆயிக்குது. அது நாங்கள் ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். Because 8th of Rajab அவங்களோட உருஸ் வர நாள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிக்கிறாங்க, இந்த மாதிரி அவுலியாமார்கள் இல்லாட்டி பயஸ் ஆள்கள் நினைவுபடுறது வந்து ஒரு அமல் உண்டு. It's a very important thing. So in this month we are going to speak about this. Maulana Sheikh Nazim Al Haqqani வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சில்சிலாலேயும் வார பார்த்தா ஒரு 40th generation, அந்த ஜெனரேஷன் வருது. அந்த மாதிரி அவங்க பார்த்தா சில்சிலால, தரீகாத்துடைய சில்சிலால வந்து 40th, 40ஆம் ஷேகா வருது. அவங்க 1922ல மாதிரி அவங்க லானாக்கா டர்க்கியில் சைப்ரஸில், டர்க்கியில் சைப்ரஸில் லானக்கா இந்த ஏரியாவில் he is born. இந்த ஏரியாவில் வந்து ஒரு விசேஷமான ஒரு இது ஒன்று இருக்குது. இது வந்து அந்த புக்கில் வருது. அவங்களோட அந்த அவுலியா தன்மை, ஷேக் நாசிம் அல் ஹக்கானியோட அவுலியா தன்மை அந்த காலத்திலிருந்து அவங்க எப்படி ஐடென்டிஃபை பண்ணாங்க என்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு அந்த, அதாவது அவங்களோட பீரியடில் அவங்களுக்கு ஒரு ஆண்டி ஒன்று இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ஸ் ஆண்டி. அந்த ஆண்டிக்கு சொல்லி வந்து ஹாலா சுல்தான் என்று. ஹாலா சுல்தான் இல்லாட்டி உம்முல் ஹிராம்னு சொல்லுவாங்க. அவங்களோட பேர் வந்து உம்முல் ஹிராம் இல்லாட்டி ஹாலா சுல்தான். ஹாலா சுல்தான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆண்டி உண்டு. அவங்க ஒரு யுத்தத்தில் வந்து இஸ்தாம்புல் இல்லாட்டி இந்த கான்ஸ்டான்டினோபிள் சைடுக்கு வந்துட்டு அவங்க அங்கே வஃபாத்தாவி அடக்கப்பட்டுவாங்க. இந்த ஏரியாவில் வந்து சஹாபாமார்களோட ஜியாரம் எல்லாம் இருக்குது. போனால் பேத்த ஆட்களுக்கு பார்க்கணும். இந்த ஏரியாவில் வந்து ஷேக் நாசிம்ட ஊடு இவங்கட மக்காமும் கிட்ட ஒரு ஊடு ஒன்று தான், கிட்ட தான். அப்போ ஷேக் நாசிம் வந்து ஒரு 3 வயசு, 4 வயசு பொடியனா இருக்க போக்கல இந்த மக்காமுக்கு பேத்துட்டு உம்முல் ஹிராம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இல்லாட்டி ஹாலா சுல்தான் என்று அவங்க லாங்குவேஜில் சொல்லுவாங்க. ஹாலா இல்லாட்டி ஹாலா என்ற ஆண்டி தானே. மற்றது துருக்கியில் ஒட்டோமனில் வந்து ஒரு பெரிய ஒரு ஆளுக்கு வந்து சுல்தான் என்று தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஹாலா சுல்தான் மக்காமுக்கு பேத்துட்டு தனியாக பேசுவாங்க. ஷேக் நாசிம் வயசு என்ன? வயசு 3. வயசு 3 வச்சுட்டு 3 வயசுல வந்து பேத்து பேச போக்கல ஆட்கள் வந்து கேட்பாங்க, ஷேக் இல்ல நாசிம் வாங்க வாங்க இப்போ வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னா, இல்லை என்னைய டிஸ்டர்ப் பண்ண வானம், நான் இந்த ஆண்டியோட பேசிக்கொண்டு இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. வயசு என்ன? அது செய்ய போகல. வயசு வந்து 3. டிஸ்டர்ப் பண்ண வானம், நான் இந்த ஆண்டியோட பேசிக்கொண்டு இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. அந்த நாளிலிருந்து அவங்களுக்கு விளங்குது, இவங்க வந்து சாதாரணமான ஒரு யங் பொடியன் இல்லை, ஒரு ஸ்பெஷல் ஒரு இது ஒன்று இருக்குது. 3 வயசுல இருந்து அவங்க அவுலியாமார்களோட பேசுவாங்க. இந்த மாதிரி ஷேக் நாசிம் வந்து slowly he was getting to become a small adult. அவங்களோட வாப்பா அங்கிள்மார்கள் எல்லாம் காதிரியா தரீக்கால சேர்ந்த முரீத்மார்கள், முஹிப்பீன்மார்கள். இவங்க வந்து அப்படியே இஸ்தாம்புலுக்கு பேத்துட்டு யூனிவர்சிட்டியில் படிச்சாங்க. என்ன டிகிரி படிச்சாங்க? இதுக்கு சொல்கிற கெமிக்கல் இன்ஜினியரிங் என்று. கெமிக்கல் இன்ஜினியரிங் படித்து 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 அந்த மாதிரி பேரலலாக அவங்க ஒரு ஒரு ஷேக்மார்களோட பேத்து படிச்சிருக்கிறாங்க. அவங்க படித்த ஒரு ஷேக் பேர் வந்து ஷேக் சுலைமான்னு சொல்லுவோம், ஷேக் சுலைமான். இந்த மாதிரி ஒரு ஒரு ஷேக்மார்களோட படிக்க போக்கல ஒரு ஷேக் வந்து இவங்களுக்கு டீச் பண்ணிட்டு சொல்லுவாங்க, இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு டீச் பண்ணி முடிஞ்சு, ஏண்ட வேலை முடிஞ்சு, நீங்கள் இப்போ இன்னொரு ஷேக் கிட்ட போய்ட்டு படிக்கணும் என்று. அப்போ ஷேக் நாசிம் அல் ஹக்கானி வந்து அந்த ஷேக்காட்ட போய்ட்டு படிக்கிறாங்க. படிச்சு வந்து இவங்களோட நாலேஜ் கிராஸ்பிங் மெத்தட் வந்து சரியான ஸ்ட்ராங். அதெல்லாம் கிராஸ்ப் பண்ணி கிராஸ்ப் பண்ணி வந்து ரெண்டாவது ஷேக் சொல்கிறாங்க, இப்போ நான் உங்களுக்கு டீச் பண்ணுற விஷயம் எல்லாம் முடிஞ்சு, நீங்கள் இப்போ தான் உங்களோட சரியான ஷேக்கை மீட் பண்ண போகிறீங்க.
இப்ப ஷேக் நாசிம் கேட்டான், இது யார் யார் அது இது என்று கேட்க வானம், நீங்க இந்த இதுல இருந்து நீங்க டெமஸ்கஸ்க்கு போகணும். எப்படி? இப்ப அவங்க துருக்கியிலே இருக்கிறாங்க. இது வந்து நான் சொல்ற விஷயம் வந்து 1930s, 1940s, 1950, 1930s, 1940sல மாதிரி நடந்த சம்பவம். இந்த ஷேக் நாசிம் அல் ஹக்கானிக்கு சொல்றாங்க வந்து, இப்ப நீங்க டமஸ்கஸ்க்கு, சிரியா டமஸ்கஸ்க்கு போகணும். போறே வந்து போட்ல இல்லாட்டி ஷிப்ல தான் போடுவாங்க. நீங்க என்னன்னு பார்க்க வானம், எவ்வளோ காசு வேணும் என்று பார்க்க வானம், என்ன கொண்டு போறேன்னு பார்க்க வானம், இப்பவே அப்படியே போகணும் நீங்க. அப்ப அவங்க அப்படியே போனாங்க. ஈக்கிற பேக் அது இது எல்லாம் கட்டிட்டு அப்படியே போனாங்க. எங்கே போறேன்னு சரியா தெரியாம செய்ய இது பண்ண போக்கல அந்த டீச்சர்ஸ்மார்கள் சொல்லுவாங்க ஷேக் நாசிம் அல் ஹக்கானிக்கு வந்து, நீங்க டமஸ்கஸ்ல இந்த மாதிரி ஸ்ட்ரீட்ஸ் இருக்குது, இந்த மாதிரி ஏரியா இருக்குது, அந்த ஏரியால போய்த்து வா, இங்க கொஞ்சம் போங்க, உங்களுக்கு வந்து சரியான விஷயம், அதாவது உங்களோட ஷேக் அங்க சந்திக்கணும். அவங்களோட பேர் அப்துல்லா. அவங்களோட பேர் யாரு? அப்துல்லா. அப்துல்லா ஃபைஸ் தர்ஜஸ்தானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. He is the 39th Grand Sheikh of the Naqshbandi Tariqa. அதாவது சில்சிலால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதுக்கப்புறம் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அதுக்கப்புறம் சையதுனா சல்மான் அல் ஃபாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அதுக்கப்புறம் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மவன் ஷேக் முஹம்மத், சையதுனா முஹம்மத் பின் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அதுக்கப்புறம் இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அந்த லிஸ்ட்ல வார 39th Grand Sheikh Abdullah Faiz Darjistani டமஸ்கஸ்ல ஒரு வூட்ல, ஒரு ரோட், ஒரு வூட்ல ஈக்கிறாங்க இந்த நாள் வர காட்டும். அதுக்கப்புறம் ஷேக் நாசிம் வந்து டமஸ்கஸ்ல அந்த ஏரியாவுக்கு வாராங்க. இன்னும் அவங்களோட ஷேக கிடைக்கல. அவங்க கண்ணு மூடிட்டு இருக்க போக்குல அவங்களுக்கு ஒரு விஷன் உண்டு, ஒரு விஷன் ஒன்று விளங்குது. நீங்க நாசிம் இங்க இல்ல, இந்த ரோட்ல இந்த வூட்டுக்கு போங்க, இந்த வூட்ல போய் நாக் பண்ணுங்க, உங்களோட கிராண்ட் ஷேக் வந்து ஓப்பன் பண்ணுவார் டோர். அவங்க அப்படியே அந்த விஷனை நல்லா நல்லா ஞாபகம் வச்சுட்டு, எந்த வூடு நான் கண்டன், எந்த ரோட்ல எந்த வூடு கண்டன் என்று தேடி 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 ஒரு வூட்டுக்கு வந்துட்டு டோர் நாக் பண்றார். டோர் நாக் பண்ண போக்கில் தலப்பை உடுத்து வெள்ளை தாடி வச்ச ஒரு ஆள் ஒன்று சிரிச்சு முகத்துல ஓப்பன் பண்ணிட்டு சொல்றாங்க, ஷேக் நாசிம், நான் உங்களுக்கு வரக்காட்டும் தான் நான் இருந்தேன் என்று சொல்றாங்க. ஷேக் நாசிம் அதுல சொல்றாங்க வந்து, நான் இந்த லைஃப்ல இந்த மாதிரி ஒரு ஜீனத்தான முகம் நான் பார்த்தே இல்லை. கிராண்ட் ஷேக் முகம் நீங்க வந்து அந்த போட்டோஸ்ல காணா போய்த்து பார்த்தா உங்களுக்கு விளங்கும் எந்த மாதிரி ஒரு நூரானியத் அவங்கள்ட்ட ஃபேஸ் இருக்கிறது கிராண்ட் ஷேக் அப்துல்லா ஃபைஸ் தர்ஜஸ்தானில. இப்ப வந்து இதுதான் இந்த ஷேக், இவங்க வரக்காட்டமா நாங்க ரெண்டு உஸ்தாத்மார்களோட நாங்க போத்திக்கிறோம் என்று இவங்க உள்ளுக்கு பேத்துட்டு அந்த உள்ளுக்கு அவங்களும் கிராண்ட் ஷேக் அப்துல்லா ஃபாயிஸ் தஜஸ்தானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களோட ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆக போக்கல அந்த புஸ்தகத்தில் இருக்கிற எல்லா விஷயம் எங்களுக்கு இப்போ வீடியோவில் சொல்ல ஏலா, நீங்கள் அந்த புக்கை வாசித்து பாருங்கள். அவங்க கிராண்ட் ஷேக் அப்துல்லா ஃபாயிஸ் தஜஸ்தானி ஒரு நைட்டில் ஒரு டைமில் அவங்க மீட் பண்ணுறாங்க. அந்த டைம் அப்படியே அசர் மாதிரி விஷா அப்படியே பேத்துட்டு நைட்டாக ஆகுது. அந்த ஃபுல் நைட்டு எழும்பிக்கொண்டு ஷேக் நாசிமை கையை பிடிச்சி எங்கே எங்கே போனாங்களோ, எந்தெந்த ஹாலாத்தில், எந்தெந்த யூனிவர்ஸில், எந்தெந்த யூனிவர்ஸில் இருக்கிற எந்த பக்கத்துக்கு போகணுமெண்டா, எந்த அவுலியா கிட்ட பேத்து இன்ட்ரடியூஸ் பண்ணணுமெண்டா, இவங்க தான் ஷேக் நாசிம் என்று ஒரு பெரிய ஒரு அவுலியா என்று எல்லா இடத்துலையும் கொண்டு போனாங்க ஷேக் நாசிமில் ஒரு நைட்டில். இது எல்லாம் வந்து ஒரு நைட்டில் ஆயிடுச்சு. அது ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து அந்த புக்கில் இருக்குது, பேத்து இன்ஷா அல்லாஹ் பாருங்கள். அவங்க அந்தந்த டைமில் தொழுந்தாங்க, என்னென்ன ஜிக்ர் செஞ்சாங்க, எல்லாம் அந்த புக்கில் இருக்குது. அது எல்லாம் வச்சுட்டு அப்படியே அவங்க ஹோல் நைட்டாக இருந்துட்டு மறுநாள் ஃபஜ்ர் வர காட்டும் இருந்துட்டு ஃபஜ்ருக்கு மேட்டர் முடிஞ்சிட்டு ஷேக் நாசிம்க்கு அவ்வளோ திருப்தி உண்டு இருக்குது. வா, என்ன விஷயம் எங்கட ஷேக்கோட கிராண்ட் ஷேக் அப்துல்லா ஃபாயிஸ் தஜஸ்தானி இவ்வளோ விஷயம் எனக்கு காட்டிக்கிறார். இந்த கையை பிடிச்சிட்டு ஒரு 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 விஷயம் காட்டிக்கிறார். இந்த இந்த நபிமார்கள், இந்த இந்த அவுலியாமார்கள் யார் யார் பார்க்கணுமோ, யார் யார் கண்டோனோ எல்லாம் பார்த்தாங்க. அவங்க பார்த்துட்டு ஃபஜ்ரில் ஒரு நல்ல ஒரு செய்தி உண்டு கிராண்ட் ஷேக் அப்துல்லா ஃபைஸ் தஜஸ்தானி சொல்கிறாங்க. ஒரு வைல் நைட்லேயே சிஸ்டம் ஸ்டார்ட் ஆகுது, அதாவது ஓப்பன் ஆகிக்குது. ஷேக் நாசிம் அல் ஹக்கானி அவங்களோட மைண்ட், ஹார்ட், சோல் எல்லாம் இப்போ ஓப்பன் ஆகிக்குது. இப்போ நீங்கள் ஓப்பன் ஆகி முடிஞ்சிட்டு இப்போ நீங்கள் போங்க, அவ்வளோதான். இப்போ ஷேக் நாசிம் அல் ஹக்கானி வந்து எவ்வளோ ஆசையோட ஈக்கிற காசு எவ்வளோ வச்சுக்கிட்டோ ஈக்கிற காசோட அவங்க அப்படியே டமஸ்கஸ்க்கு வந்துட்டு டமஸ்கஸ்க்கு இருந்துட்டு எவ்வளோ ஹோப்ஸோட வந்திருக்கிறாங்க. இப்போ சொல்கிறாங்க வந்து, இப்போ நீங்கள் வந்த இப்போக்கு பர்பஸ் முடிஞ்சிட்டு நீங்கள் இப்போ உங்களோட வீட்டுக்கு போங்க. அப்போ ஷேக் நாசிம் அல் ஹக்கானி சொல்கிறாங்க, ஷேகாங்களே இவ்வளோ வர காட்டும் நீங்கள் இருந்தீங்க, எனக்கு அப்படி இல்லை, எனக்கு உங்களையோடு காசை, எனக்கு வந்து அங்கங்கே போகிறதுக்கு இல்லை, உங்களையோட உங்களோட ஹாதிமா, உங்களோட சர்வெண்ட்டா, உங்களோட அசிஸ்டண்ட்டாக எனக்கு காசை. அப்போ அப்துல்லா ஃபைஸ் தஜஸ்தான் ரலியல்லாஹு தஆலா சொல்லுறாங்க, இல்லை மவனே அப்படி இல்லை, நீங்கள் போங்க, எங்கே போனால் நான் உங்களுக்கு கூட வருவேன். ஸ்பிரிச்சுவலி நீங்கள் எங்கே போனாலும் நான் உங்களோட வருவேன். அப்புறம் அவங்களுக்கு சலாம் கொடுத்துட்டு, அப்துல்லா ஃபைஸ் தஜஸ்தானுக்கு சலாம் கொடுத்துட்டு அவங்க அப்படியே ஷேக் நாசிம் ஹக்கானி சைப்ரஸ்க்கு வராங்க. சைப்ரஸ்க்கு வராங்க எப்படி, பிளேன்லையா இல்லை ஷிப்பில், போட்டில் வராங்க. போட்டில் வந்து இறங்க போக்கல அவங்க சொல்லுறாங்க, நான் போட்டில் வந்து இறங்க போக்கலே எந்த எந்த பக்கம் நான் என் தலையை போட்டாங்கன்னா, எனக்கு ஷேக் அப்துல்லா ஃபாயிஸ் தஜஸ்தானி கிட்ட வந்தாங்க. நான் என்ன செய்யணும், என்ன பாதையில் போகணும், என்ன வழியில் போகணும், யாரோட பேசணும், என்ன பேசணும், எல்லா சப்ஜெக்ட் வந்து அவங்க அப்படியே இது பண்ணாங்க. அந்த 1940ஸ்லேயோ என்னமோ அவங்க ஸ்டார்ட் பண்ண தாவா வந்து அது கண்டினியூவாக பேத்துச்சு. இந்த அப்துல்லா ஃபைஸ் தஜஸ்தானி இந்த விஷயத்தில் நாங்கள் பார்த்தா, ஷேக் நாசிம் அல் ஹக்கானி, ஷேகும் முரீதும் இல்லாட்டி ஷேகும் ஹலீஃபாவோட பார்த்தா, ஹலீஃபா ஷேகோட இருக்கிற ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஒரு உச்ச கட்ட ஒரு இது ஒன்று தான், அவங்க ரெண்டு பேருக்கு ஒரே நேரத்துக்கு ஹல்வத்தில் போயிலும் என்றா. இப்போ யூஸ்வலி வந்து ஷேக் வேறையா ஹல்வத் போவாங்க. ஷேக் வேறையா ஹல்வத் பேத்துட்டு வந்துட்டு முரீத் இல்லாட்டி ஹலீஃபாக்கு சொல்லுவாங்க, இப்போ நீங்கள் ஹல்வத் போங்கன்னு. ஆனால் ஒரே ரூமில் ஒரே இடத்துல ரெண்டு பேர் ஹல்வத்தில் இருந்திருக்கிறாங்கண்டா, அது கட்டாயமாக ஷேக் நாசிம் அல் ஹக்கானியும் கிராண்ட் ஷேக் அப்துல்லா ஃபைஸ் தஜஸ்தானியும். அவங்க லைஃப்பில் அவங்க ரெண்டு தரக்க ஹல்வத் இருந்திருக்கிறாங்க. ஒன்று வந்து அவங்க தனியாக போனாங்க, ஒன்று ரெண்டு பேர் இருந்தாங்க. ரெண்டு பேர் இருந்த இதில் வந்து வேறு எங்கேயோ போயில்ல, அவங்க மதீனா ஷெரீஃபில், மதீனா முனவ்வரால இருந்திருக்கிறாங்க. மற்றது வந்து பக்தாத் ஷெரீஃபில் சுல்தானுல் அவுலியா கௌதுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுட மகாம்ல அவங்க இருந்திருக்கிறாங்க. இந்த மகாம்ல இருக்க போக்கல, அவங்க அனுப்ப போக்கல கிராண்ட் ஷேக் சொல்கிறாங்க, நீங்கள் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மகாமுக்கு போங்க, அங்கே பேத்துட்டு ஹல்வத்தில் இவ்வளோ நாள் ஈக்கணும் வேண்டு. அவங்களுக்கு ஒரு சப்ஜெக்டும் தெரியா, பஸ்ஸில் போட்டில் அப்படியே போனாங்க. பேத்துட்டு பக்தாத் ஷெரீஃப் ரீச் ஆகிட்டு இறங்குறாங்க. இறங்க போக்கல ஒரு டாலான மனுஷன் ஒன்று வந்துட்டு அவங்களுக்கு சொன்னாங்க, நீங்கள் ஷேக் நாசிம் தானே? ஆமாம், நான் ஷேக் நாசிம் தான். சரி, நேற்று என்ன மனாமில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அப்துல்லா ஃபைஸ் தஜஸ்தானி எல்லாம் வந்துட்டு சொல்லுவாங்க, என்ன மவன் வாராங்க, பேத்து பார்த்துக்கொள்ளேண்டு, நீங்கள் என்னையோடு தான் வரணும், பேத்து நான் உங்களோட ஈக்கிற ரூம் எல்லாம் நான் காட்டுறேன்னு அவங்க கொண்டு போனாங்க. கொண்டு போய்த்துட்டு நினைவு மாதிரி 40 டேஸ் அந்த மாதிரி ஒரு கணக்கு கொண்டு அவங்க இருந்தாங்க. அந்த இதில் வந்து மூணாவது நாளில் அவங்க வெளியே ரூமில் இருந்து வெளியே வருவாங்க, பள்ளியில் தொழுவாங்க, போவாங்க. மூணாவது நாள் வரப்போக்கில் கௌதுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மக்காம்ல இருந்து அவங்கள கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு அவங்களோட லெஃப்டில் வச்சாங்க. லெஃப்டில் வச்சுட்டு அவங்களோட பேசினாங்க. பேசுகிற இதில் ஷேக் நாசிம் சொல்லுறாங்க, எவ்வளோ இது வந்து சஹீஹான ப்ரூஃபான டாக்குமெண்ட்டுண்டா, குதுப் நாயகம் அவங்களோட காலில் யூஸ் பண்ண கரன்சிஸ், காயின்ஸுக்கு தானே, இந்த காயின்ஸில் 10 காயின் ஷேக் நாசிம்ட கையில் கொடுத்திருக்கிறாங்க அந்த நேரத்தில். அப்போ இந்த சம்பவம் வரப்போக்கில் ஷேக் ஹிஷாம் எழுதுறாங்க, இந்த காயின்ஸ் இன்னும் ஷேக் நாசிம் கிட்ட இருக்குது.
Anyone can go and see when these coins were used. These coins were used during Ghawthul Alam raliallahu ta'ala anhu's time. சரி, எப்படி இது பண்ண போகல அவங்க 40 டேஸாக இருந்தாங்க. அதில் மிச்ச சம்பவம் இருக்குது, என்னென்ன கண்டாங்க, என்னென்ன செஞ்சாங்களோ அது மிச்சமாக இருக்குது. அவங்க இருந்த ரூமில் கபர் எல்லாம் இருக்குது, கிரேவ் எல்லாம் இருக்கிற ரூமில் தான் அவங்க இருந்தாங்க. அங்கே ஹல்வத் இருந்தாங்க, தொழுந்தாங்க, படுத்தாங்க, குரான் ஓதுனாங்க, எல்லாம் இது பண்ணாங்க. இந்த இதில் எவ்வளோ குரான் ஓதுனாங்க சொன்னாங்கன்னா, ஷேக் நாசிம் வந்து 9 ஹவர்ஸில் குரானை ரிசைட் பண்ணுவார். 9 ஹவர்ஸில். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அவங்களுக்கு போகிற ஒரு டேலண்ட் வந்து வந்தது. ஒரு நாளைக்கு சலவாத் 1,24,000 சலவாத் சொல்லுவாங்க, 12,000 அல்லாஹ் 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 என்று சொல்லுவாங்க. இந்த மாதிரி என்னென்ன ஜிக்ரோ அந்த புஸ்தகத்தில் இருக்குது, உங்களுக்கு பார்க்கலாம். அது வச்சுட்டு வெளியே வரப்போக்கில் நல்ல ஒரு சம்பவம் ஒன்று வருது. அந்த சம்பவம் என்ன தெரியுமா? ஷேக் நாசிம் வெளியே வந்துட்டு அந்த கேர்டேக்கர் ஷேக் நாசிம்க்கு அந்த கேர் கொடுத்த சாப்பாடு, உணவு, வாட்டர் எல்லாம் தந்தால் அவர் இருக்கிறார். அவர் இப்போ பாய் பாய் சொல்ல போகிறார். ஷேக் நாசிம் சொல்லுறாங்க வந்து, நீங்கள் இங்கே என்னைய நல்லா பார்த்துக்கொள்ள சுட்டி நான் இந்த ஜுப்பா உங்களுக்கு தாரேன் என்று இந்த ஜுப்பாவை கழட்டிட்டு அவர் தந்தார். இந்த ஜுப்பா வர சப்ஜெக்ட் ஒன்று இருக்குது, அதான் நான் சொல்கிறேன். இந்த ஜுப்பா இந்தாங்க வச்சுக்கொள்ளுங்க என்று ஜுப்பா கொடுத்தாங்க. இப்போ ஜுப்பா கொடுத்தே எப்போ இது வந்து 1950s 1960s அந்த மாதிரி காலத்தில் தான் ஜுப்பா கொடுத்தாங்க. அவங்க எடுத்த ஜுப்பா எப்படியோ ஒரு ஒரு ஆளோட கையில் போட்டு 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 1993ல வந்து இல்லாட்டி 1991ல வந்து இந்த ஜுப்பா இந்த மாதிரி பேத்து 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 ஒரு பாகிஸ்தானில் ஒரு ரிலிக்ஸ் கலெக்டர் கிட்ட வந்துச்சு. ரிலிக்ஸ் என்றா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமுடி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தலப்பில் இருக்கிற இந்த கிளாத், அது கலெக்ட் பண்ணுற ஆட்கள் இருக்கிறாங்க தானே, இந்தியாவில், பாகிஸ்தானில், நம்ம ஸ்ரீலங்காலையும் இருக்கிறாங்க, துருக்கியில் இருக்கிறாங்க. அந்த கலெக்ட் பண்ணுற ஒரு ஆள்கிட்ட வந்துச்சு. வந்துட்டு அவர் அது போனார். 1990ல ஷேக் நாசிம் வந்து பாகிஸ்தான் போனாங்க. பாகிஸ்தான் போகிற வழியில் இந்த கலெக்டர்கிட்ட வீட்டுக்கோ, கலெக்டர் இருக்கிற அந்த மியூசியம்க்கு போய்த்திருக்கிறார். கலெக்டருக்கு போய்த்து மியூசியம்க்கு போக போகல அவங்க அப்படியே வந்துட்டு பார்த்தாங்க, ஆஹா இது தெரிஞ்ச ஒரு ஜுப்பா ஒன்று மாதிரி. இந்த ஜுப்பா பார்த்துட்டு ஷேக் நாசிம் இந்த தெரிஞ்ச ஒரு ஜுப்பா ஒன்று மாதிரி அவர் கூப்பிட்டு கேட்டாங்க, இது யாருடைய ஜுப்பா என்று. அப்போ அவங்க சொல்லுறாங்க, அந்த ஆளுக்கு வந்து தெரியாது யாருடைய ஜுப்பா என்று. அவங்க சொல்லுறாங்க, இல்லை ஷேக்னா, இந்த 1940ஸ்லோ 1950ஸ்லோ ஒரு பெரிய ஒரு குத்தூப் ஒன்று பக்தாதில் பேத்துட்டு ஹல்வத்தில் இருந்திருக்கிறாங்க, இது அவங்களோட ஜுப்பான்னு சொல்கிறாங்க. ஷேக் நாசிம் அந்த ஈக்கிற சம்பவம், இந்த சம்பவம் கேட்ட ஆட்கள் சொல்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, ஷேக் நாசிம் சிரிச்சு முகத்தில் சொன்னாங்க, அது வேறு யாருடைய ஜுப்பா இல்லை, அது ஏண்ட ஜுப்பா தான். இப்போ இது வந்து ஒரு 50-60 இயர்ஸ் லேட்டாக அவங்க சொல்கிறாங்க, அது 50 இயர்ஸ்க்கு பிறகு பாய் சொல்கிறாங்க, அது ஏண்ட ஜுப்பான்னு சொல்கிறாங்க.
இந்த மாதிரி பல சம்பவங்கள் இருக்குது. ஷேக் நாசிம் அது இது செஞ்ச இது 1986ல் ஷேக் நாசிம் ஸ்ரீலங்கா வருவாங்க. அவங்களோட தஅவா பணி அப்படியே ஸ்டார்ட் ஆகுது. They became very famous as a reviver of Western Sufism. They became very famous to counter Wahhabism. அவங்க அமெரிக்கா வர காட்டும், யுனைடெட் கிங்டம் வர காட்டும், மிடில் ஈஸ்ட் எங்கே போகணுமோ அங்கே எந்த நாட்டில் அங்கே போனாங்க. இஸ்லாத்தை ஸ்ப்ரெட் பண்ணாங்க. Islam as a religion of peace, love, harmony, தசவுஃப், சூஃபிசத்தை பற்றி பேசினாங்க. அப்படியே millions used to embrace Islam with him. இது வந்து பார்த்த ஆட்கள் ஈக்கிறாங்க. ஷேக் நாசிம் இந்த சைடில் ரோட்டில் வராங்க, அந்த சைடில் மற்ற ஆட்கள் வராங்க. இவங்க இவங்களோட முகத்தை பார்த்துட்டு எங்களுக்கு இஸ்லாம் ஃபாலோ பண்ணணும், கலிமா சொல்லணும் என்று பார்த்த லட்சக்கணக்கான ஆட்கள் அந்த மாதிரி இருக்கிறாங்க. அதோட ஷேக் நாசிம் வரப்போக்கில் 2001ல் ஸ்ரீலங்கா வரப்போக்கில் நான் மீட் ஆகிக்கிறேன். நாசா, அமெரிக்காவில் நாசா இன்ஸ்டிடியூட்டில் சயின்டிஸ்ட் மார்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்டியன் சயின்டிஸ்ட் மார்கள் இருக்கிறாங்க, அந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்க who have embraced Islam. உங்களுக்கு தெரியும், the famous boxer Muhammad Ali, he is also the follower of Naqshbandi Tariqa. உங்களுக்கு தெரியும் தெரியா, Prince Charles secretly is a follower of Naqshbandi Tariqa. யூகேல தெரிஞ்ச அளவுக்கு மிச்ச கணக்கான, ஆனால் ஓப்பனாக பேச மாட்டாங்க ஆட்கள் இருக்கிறாங்க who are followers of Naqshbandi Tariqa, who have embraced Islam, who are doing it. அந்த மாதிரி தான் ப்ரூனை அங்கே இருக்கிற ராஜா அவங்க, இந்தோனேஷியா பிரசிடென்ட், அந்த மாதிரி மலேசியாவில் இருக்கிற சில ப்ரொவின்ஸ் மார்களோட பிரின்ஸ், பிரின்சஸஸ், கிங்ஸ் அவங்க, இது எல்லாம் வந்து ஷேக் நாசிம் அல் ஹக்கானி அவங்களோட followers. So he created a lot of people. அவங்க கிட்ட உலமாக்கள் இருந்தாங்க, முஹிப்பீன்மார்கள் இருந்தாங்க. There were a lot of sheikhs who were also gathered with Sheikh Nazim Al-Haqqani and things like that. இந்த மாதிரி தான் வந்துட்டு அவங்களோட last world tour 2001 மார்ச்சில் செஞ்சாங்க. They covered Sri Lanka, Pakistan, Indonesia, Singapore, Malaysia, Brunei, these six, seven countries they have covered. அதை கவர் பண்ணிட்டு 2001 அதுக்கு பிறகு வேர்ல்ட் டூர்ஸ் ஒன்றுமே போகல. அப்படியே அவங்க சைப்ரஸில் அவங்க ஈக்கிற இடத்துல லெஃப்கே என்று சொல்லுவாங்க. சைப்ரஸ் நாட்டில் ஏர்போர்ட்ல இருந்து ஒரு 1 ஹவர் மாதிரி ஈக்கிற டிஸ்டன்ஸ் உண்டு. அந்த டிஸ்டன்ஸுக்கு பேத்துட்டு சில ஆட்கள் வந்து அவள பேர் மீத்தாவே இருக்கிறாங்க. நாங்கள் 2013ல் as the last group of Sri Lanka we went there before Sheikh Nazim Al-Haqqani passed away and he got well. அவங்க வஃபாத் முந்தி நாங்கள் 2013 லாஸ்ட் குரூப் அலவி மௌலானா, கவர்னர் மர்ஹூம் அலவி மௌலானா ஜமலுல்லைலோடு நாங்கள் போனோம். பேத்துட்டு மீட் ஆகும். அப்போ 2013-14 அதுக்குள்ளுக்கு அவங்க They passed away and they were buried in the Dargah itself. And Maulana Sheikh Mehmet Adil Rabbani Qaddasallahu Sirrahul Aziz became the 41st Grand Sheikh of the Naqshbandi Tariqa. Sheikh Nazim al-Haqqani, like any other awliya, spread love. He was very famous for that. ஸ்ரீலங்காக்கு வரப்போக்கில் சும்மா இருக்கல, 7 நாள் இருந்தாங்க. அந்த 7 நாள்ல ஒரு நாள் வந்து மொரட்டுவ ஆர்தர் சி கிளார்க் இன்ஸ்டிடியூட்டுக்கு பேத்துட்டு ஆர்தர் சி கிளார்க்கோட மீட் ஆகிட்டு அவங்க the stars, galaxies, Moon, சன்னை பற்றி, யூனிவர்ஸை பற்றி எவ்வளோ விஷயம் அவங்க பேசினாங்க. இந்த மாதிரி ஒரு நாலேஜபிள் ஒரு ஆளுன்னு தான் மௌலானா ஷேக் நாசிம் அல் ஹக்கானி. அவங்க ஈக்க போக்கில் சில ஆட்கள், வஹாபி ஆட்கள் வந்துட்டு கொஸ்டின் கேட்பாங்க, தப்லீக் ஜமாத் ஆட்கள் வந்துட்டு கொஸ்டின் கேட்பாங்க, சில விஷயம் தெரியாத ஆட்கள் வந்துட்டு கொஸ்டின் கேட்பாங்க, உலமாக்கள் வந்துட்டு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. எல்லாத்துக்கும் வந்து என்னென்ன மாதிரி பதில் கொடுக்கணுமோ அந்த மாதிரி அவங்க நல்லா அழகா பேசுவாங்க. இதுதான் மௌலானா ஷேக் நாசிம் அல் ஹக்கானிட லைஃப் ஸ்டோரியை ஷார்ட் அண்ட் சிம்பிளாக சொன்னா. What we can learn is Sheikh Nazim al Haqqani was very strong in Sharia. அவங்க அதை ஃபாலோ பண்ணாங்க. 24/7 he was always with the love of Allah and Rasul. Never missed a prayer. Never ever missed a prayer. Never ever missed any zikr, any salawat they had to do. Continuously he had to do that. And that is what made this personality, Sheikh Nazim al-Haqqani, the reviver of the Western world's Sufism என்று சொல்லுவாங்க. இந்த சூஃபிசமை உயர்த்த ஆள் இவங்க என்று சொல்லுவாங்க. So to follow more about Sheikh Nazim, you can follow all this content on the internet. அது மிச்சம் வந்து இங்கிலீஷில் தான் இருக்கும். ஆனால் if you want other content, you can see in other languages there are. So that is why we are creating awarenesses in the Tamil language so that people will know about this. So inshallah, we'll look at some other videos of Maulana Sheikh Nazim al-Haqqani later. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.
غوث اعظم امام التقیٰ والنقیٰ، غوث اعظم امام التقیٰ والنقیٰ، جلوۂ شان قدرت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت۔